அது இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் பிரண்டை. இந்த பிரண்டை பறிச்சுன்னு போய் தான் சட்னி அரைக்க போகிறேன். பிரண்டை சாப்பிட்டா எலும்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்துருங்க. இது நாணத்தழை. இந்த தழை கூட கொழுந்தா அரைச்சி குடித்தா நல்லது உடம்புக்கு. ஞானத்தாயை நாணத்தாயை. அப்படியே பார்த்தோம்னா பாறை, இந்த பாறை மேலே ஜம்முன்னு இருக்கலாம். அப்படியே இன்னொரு இடத்துல பிரண்டை. அது முத்தின பிரண்டெல்லாம் பெருக்கக்கூடாது, கொழுந்தாக பெருக்கணும். இப்படி இருக்கணும் அது. கொழுந்தா பறிச்சா தான் நல்லாயிருக்கும். எல்லாம் நமிக்கும், சாப்பிட முடியாது. சரி போகலாம், டைமாக போச்சு. சிங்கம் புலி வர நேரம். 5 கிலோமீட்டர் கடக்க வேண்டியது இருக்குது. இதேமாதிரி தான் பாதை இருக்குது, போயினே இருக்கணும். போகிறதாங்கட்டி தண்ணி தாகம் எடுத்துரும். தண்ணியும் காலியாக போச்சு. எங்கன்னா இருக்கா பார்த்துன்னு தண்ணி குடிச்சிட்டு வரணும்.